அன்னை சாரதியின் அன்பு செல்வர்களே, செல்வியரே, நாளுக்கொரு நல்ல சிந்தனையிலே இன்று நமக்கு சுவாமி சித்பவானந்த மகாராஜ் அவர்கள் என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். பிப்ரவரி 9, தை 26. மாட்சி. இயற்கை முழுதிலும் உனது மாட்சியை விளக்கும் மாண்பொருளே, என் மனத்தையும் மாட்சி உடையது ஆக்குவாயாக. எப்பொருளிலும் எவ்விடத்தும் இறைவனது திருக்கோலமே தென்படுகிறது. அவனது பெருமைக்கு விளக்கமாக அமைந்துள்ளது பிரபஞ்சம். அவனது மகிமை இத்தனை விதமாக விளங்கிக் கொண்டிருப்பது பெருவியப்பேயாம். மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி, மன்னி என் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி. அப்பர். மாட்சி அப்படின்னு சொன்ன பெருமையும் சிறப்பும் உயர்வும் உடைய ஒரு காட்சியோ ஒரு செயலோ ஒரு சூழலோ, அது மாட்சின்னு சொல்கிறோம். மாண்பு இது தொடர்புடைய இன்னொரு வார்த்தை சொல்லப்படுகிறது. மிகவும் சிறந்தது, உயர்ந்தது, மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரியது. என்ன சொல்றாங்க? இயற்கை முழுதிலும் உனது மாட்சியை விளக்கும் மாண்பொருளே. உயர்ந்த பொருளாகிய இறைவன் தன்னுடைய அந்த உயர்வை, சிறப்பை, மேன்மையை, மகிமையை வெளிப்படுத்துவதற்கு எதை ஒரு ஊடகமா, மீடியமா கொண்டிருக்கிறார், எதன் மூலம் தன் பெருமையை விளக்குகிறார்னா இந்த இயற்கை. இயற்கை முழுதிலும், இயற்கை முழுதிலும்னா ஏதோ ஒரு இப்போ இமயமலை பார்த்தா மண்ணும் இமயமலை, அப்ப நான் மலைகளும் நான் இமயமலையா இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார் 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல. ஆனா அது மட்டும் இல்லை, என்னுடைய விபூதியின் விஸ்தரிப்புக்கு ஒரு முடிவில்லை அப்படின்னு அவரே 10வது அத்தியாயத்தின் முடிவிலையும் சொல்றார். அதாவது இந்த பெரிய பொருட்களில் மட்டுமல்ல, சின்னஞ்சிறியதிலும் கூட பகவானுடைய மாண்பு, உயர்வு, சிறப்பு, மகிமை விளங்குகிறது. ஒரு சின்ன புழு, அந்த புழு நகரும்போது கொஞ்சம் கொஞ்சமா வச்சு உடம்ப தூக்கி அடுத்த பக்கம் வச்சு திருப்பி ஊர்ந்து நகர்ந்து இப்படி போய்கொண்டே இருக்கு. அதை பத்தி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, பக்கத்துல ஒரு பெரிய ட்ரெயின் போகுது, பெரிய ட்ரெயின், நூற்றுக்கணக்கான மக்களை உள்ளே வைத்துக்கொண்டு அது இழுத்து கொண்டு போகிறது. ஆனா அவ்வளவு பெரிய சக்தி உடைய அந்த ட்ரெயினை விட, அந்த ரயில் வண்டியை விட இந்த சின்னஞ்சிறு புழு பெருசு. ஏன்னா இதுக்கு ஒரு உயிர் இருக்கு, ஒரு will power இருக்கு. அந்த ட்ரெயின் ஜடம்தான், டிரைவர் உள்ள உட்காந்து ஓட்டினா தான் ஓடும், அதுக்கு ஒன்றும் தெரியாது. இதுக்கு உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு. அது இறைவனுடைய மாட்சியை விளக்கி கொண்டிருக்கிறது. அப்படி இயற்கையில சிறியது பெரியது எல்லாமே இறைவனுடைய பெருமைக்கு ஒரு வெளிப்பாடாக அமைந்துள்ளதுன்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, அப்படி இருக்கிறதுனால மாண்பொருளே, உயர்ந்த நிலையுடைய இறைவா, என் மனத்தையும் மாட்சி உடையது ஆக்குவாயாக. இந்த பிரார்த்தனை தான் நாம எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஏன் அப்படி ஒரு பிரார்த்தனை பண்றோம்னு சொன்ன, எதனோடு நாம தொடர்பு வைக்கிறோமோ அந்த இயல்பை பெற்றுவிடும் மனது. இப்போ சந்தனத்தை தொட்டா கை சந்தனம் மணக்கும், மல்லிகைப்பூ கட்டினா கையில மல்லிகைப்பூ வாசம் இருக்கும், நாப்தலின் பாலை தூக்கினா நாப்தலின் பால் வாசனை வந்துடும், கையில் ஓட்டிக்கும். வெங்காயம் சாப்பிட்டாங்க ஏப்ப விட்டா வெங்காயம் வாசனை வரும். அப்படி எது கூட தொடர்பு இருக்கோ அதனுடைய தன்மையை மனசு எடுத்துக்கொள்ளும். அப்போ நாம் வேற எதுவும் இருக்க வேண்டாம், இறைவனோடு தொடர்பு கொள்வோம். சாதாரணமாக நம்ம இயற்கை என்று நினைத்து கொண்டு பார்ப்பதும் கூட இறைவனின் தோற்றம் என்பதை உணர்ந்து ஒவ்வொன்றிலும் இறைவனை பார்க்க பழகி கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பிரார்த்தனையினுடைய பொருள். என் மனத்தையும் மாட்சி உடையது ஆக்குவாயாக, என் மனதிலும் மேன்மை உயர்வு மிளிரட்டும், அற்பத்தனம் எதுவும் அதில் வேண்டாம். இறைவனுடைய படைப்பிலே அற்பமானது என்று எதுவும் இல்லை. சின்னஞ்சிறு புழுன்னு பார்த்தோம், சின்னஞ்சிறு பூக்கள் தரையோடு ஒட்டி படர்ந்து சில செடிகள்லாம் இருக்கும். அதில் ஊதா நிறத்தில் மஞ்சள் நிறத்தில் எல்லாம் பூக்கள் பூக்கும், ரொம்ப சின்ன சின்னதாக பொடி பொடியாக இருக்கும். பெண்ண பெருசாக அழகாக தாமரை இருக்குது. இப்படி எல்லாமே அதில் இருக்குது. சிறியது பெரியது எல்லாவற்றுக்கும் இயற்கையில் இடம் இருக்கிறது. எல்லாம் இறைவனுடைய மகிமையை விளக்கி கொண்டிருக்கின்றன. அதனால நாம பக்தியில முன்னேறி இருக்கிறோங்கிறதுக்கு அடையாளம் என்ன? இந்த இயற்கையில் எதை காணும் போதும் இதற்கு மூல காரணமான இறைவனை பற்றிய எண்ணம் நம்ம உள்ளத்துல எழணும். இதை பார்க்கும்போது இதெல்லாம் உன்னுடைய மகிமை இறைவா, உன் மகிமை. அதனால என்ன சொன்னார் பாரதியார்? பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இறைவனுடைய சாநித்தியத்தை நாம உணர பழகி கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சிந்தனையில சுவாமிஜி நமக்கு கொடுக்கின்றார். எப்பொருளிலும் எவ்விடத்தும் இறைவனது திருக்கோலமே தென்படுகிறது. காட்சியை எடுத்துக்கொண்டால், பிரபஞ்ச காட்சியை எடுத்துக்கொண்டால், நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு இடத்திலும் இறைவனுடைய கோலம், வடிவம், தோற்றம். அது சாதாரண வடிவம் தோற்றம் அல்ல, திருக்கோலம், தெய்வீகம் நிறைந்தது, புனிதமானது. அத்தகைய காட்சிதான் தென்படுகிறது. அதனால இந்த பிரபஞ்சத்தை பத்தி எப்படி சொல்கிறார் சுவாமிஜி? அவனது பெருமைக்கு விளக்கமாக அமைந்துள்ளது இந்த பிரபஞ்சம். அதனால இந்த உலகம் என்பது என்ன? இறைவனின் மகிமையை, விபூதியை, சிறப்பை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அதை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் தன்னை வெளிப்படுத்துகிறார் பகவான். அவனது மகிமை இத்தனை விதமாக விளங்கி கொண்டிருப்பது பெருவியப்பேயாம். எப்படி இந்த பிரபஞ்சம்னு சொல்லும் பொழுது முதல்ல நம்முடைய இந்த வாழக்கூடிய உலகத்திலிருந்து நம்ம ஆரம்பிச்சா கூட எப்படி இருக்குன்னா, இங்க என்ன இருக்கு? நதிகள், மலைகள், மரஞ்செடி கொடிகள், புல் பூண்டுகள், புழு பூச்சிகள், நீர்வாழ்வன, பரப்பன, ஊர்வன, விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள், தானவர்கள், தைத்தியர்கள், பூத பிசாச்சங்கள் என்று எத்தனையோ உயிர் ராசிகள். இவைகளெல்லாம் வாழ்வதற்கு இடமளிக்கின்ற பரந்த இந்த பூமி.
இந்த பூமி ஒண்ணுதான் இருக்கானா? இல்லை, இதை போன்ற எண்ணிறந்த கோளங்கள். இந்த கோளங்களெல்லாம் எங்க இருக்குன்னா, இத்தனை கோளங்களும் ஒன்றுக்கொன்று இடைவெளி 1000 கோடிக்கணக்கான மைல்கள் இருக்கு. அவ்வளவையும் வைத்து கொண்டிருக்கிறது மிகப்பெரிய இந்த ஆகாசம், வெட்ட வெளி. இத்தனையுமாக இலங்கிக் கொண்டிருப்பவன் இறைவன். அப்ப இறைவனுடைய மகிமைக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு சான்று என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாம் இப்படி காட்சிக்கு தென்படுவது மட்டுமல்ல, ஓசையா நம்ம எத்தனையோ கேட்கிறோம், மூக்கால் மணமாக முகர்கிறோம், நாவால் சுவைக்கிறோம், தோலால் தொட்டு உணர்கிறோம். இத்தனை இறைவனுடைய மகிமை. இது மட்டுமில்லை, இந்த பிரபஞ்சம் என்று சொன்னால் அதில் உள்ள பொருட்களும் வாழும் உயிர்களும் மட்டுமல்ல, இங்கு நிகழும் நிகழ்ச்சிகளும் செயல்களும் கூட இறைவனுடையவை தான். இறைவனுடைய மாட்சியை விளக்குவதற்கு பிரபஞ்சத்தின் நடைமுறையையும் ஒழுங்குப்பாட்டையும், அதுக்கு இன்னொரு பேர் தர்மம். இயற்கையின் நடைமுறையும் ஒழுங்குப்பாடும் சேர்ந்து தர்மம் என்று சொல்லப்படுகிறது. அந்த தர்மத்தின் வாயிலாகவும் இறைவன் தன் மாட்சியை வெளிப்படுத்துகிறான். இதிலே துன்பம் இருக்கிறது, தோல்வி இருக்கிறது, துயரம் இருக்கிறது, அவமானம் இருக்கிறது, மரணம் இருக்கிறது, எத்தனையோ நமக்கு வேண்டாம் நினைக்கிறது இருக்கிறது. ஆனா அதுவும் இறைவனுடைய திருவுள்ளத்தால் நிகழக்கூடியவையே என்பதை பக்தன் ஒருவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கான்? இத்தனை விதமாக விளங்கி கொண்டிருப்பது பெரு வியப்பேயாம். அப்போ இறைவனுடைய மகிமையை பார்க்கிற மனித மனது வியப்பு அடைகிறது, ஆச்சரியம் உறுகிறது. அந்த ஆச்சரியத்திலிருந்து பிறகு பக்தி, பேருணர்வு, அன்பு இறைவன் மீது மனதிற்கு உண்டாகும். அதுக்கு நடுவில் இந்த உலகத்தினுடைய செயல்கள், அந்த தீமை, துயரம், மரணம், இதெல்லாம் சொன்னேனே, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயம் கூட வந்துடும் மனுஷனுக்கு. இந்த வியப்பு அப்படியே பயமாக மாறிவிடும். ஆனாலும் அப்பொழுது நாம பயந்து ஓடி அஞ்சி நடுங்க வேண்டாம். இதுவும் இறைவன் செயலே. இது எப்படி இருக்கான்? குருதேவர் ஒரு அழகான உதாரணம் சொல்வார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அண்ணனும் தங்கையும் விளையாடி கொண்டிருந்தார்கள். திடீர்னு அண்ணனை காணோம். அங்க ஒரு சிங்கம் வந்து குருன்னு கர்ஜித்து கொண்டு வந்தது. பயந்து போயிட்டா. அண்ணா ஹரி அண்ணான்னு கத்தினா. அண்ணனை காணுமே, இவ்வளவு நேரம் நம்மளோட விளையாடி கொண்டிருந்தான், இப்போ நம்ம பயமா இருக்கும்போது பக்கத்துல காணுமேன்னு கத்தி தேடினா அண்ணன் அந்த முகமூடிய எடுத்துட்டு பார்த்தா அது அண்ணன் தான், ஹரி அண்ணன் தான் இந்த சிங்க முகமூடியை வைத்துக்கொண்டு உரு உரு என்று கத்தி அவளை பயமுறுத்தி இருக்கிறான். அப்போ எப்படி அண்ணன் சிங்க முகமூடியை வைத்துக்கொண்டு பேசினானோ அதுபோல பகவான் துன்பம் துயரம் என்கின்ற கடுமையான தோற்றத்தை அவ்வப்பொழுது வைத்துக் கொள்கின்றார். பெரும்பாலும் இயற்கை அமைதியாக இருக்கும். எப்பொழுதாவது புயல், பூகம்பம், சுனாமி என்று வரும். வருஷம் முழுக்க வந்து கொண்டே இருக்காது. அது மாதிரி இயற்கையில பெரும்பாலும் சாந்த சொரூபம். சில சமயங்களில் கோர சொரூபத்திற்கும் அங்கு இடம் உண்டு என்பதை மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாந்தம், இனிமை, வெற்றி, புகழ் இது மட்டுமே நாம் எதிர்பார்க்க கூடாது. துன்பம், துயரம் எல்லாவற்றுக்கும் இதில் இடம் இருக்கு என்பதையும் மனிதன் புரிந்து கொண்டால் அவனுக்கு மெல்ல மெல்ல மனதில் அமைதி வரும், இறை உணர்வு ஏற்படும், இறைவனோடு மனது இணக்கம் கொள்ளும். அப்போது அந்த இறைவனுடைய மாட்சி இவனுக்கும் வந்துவிடும் என்று இந்த சிந்தனையிலே சுவாமிஜி நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றார். இதை நிறைவு செய்யும் வகையிலே அப்பர் பெருமானின் சில வரிகளை மேற்கோள் காட்டுகிறார். மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி. அப்போ நம்ம இறைவனை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும், துதிக்க வேண்டும், அவன் மகிமையை சிறப்பை பாட வேண்டும். மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி. அப்ப என்ன செய்யணும்? இங்க இத்தனை இருக்கிறதுனால இவ்வளவு சிறப்புடைய உன்னை நான் என் மனதில் வைத்து திரும்ப திரும்ப நினைக்கின்றேன். மன்னி என் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி. நீ உன்னை நான் நினைப்பதனாலே நீ ஆர்வத்தோடு மகிழ்ச்சியோடு என் மனதில் நிலை பெற்றிருக்கின்றாய். மன்னி நிலை பெற்றிருக்கின்றாய். மன்னி என் சிந்தை நிறைந்தாய் மகிழ்ந்தாய். என் சிந்தையில் நீ இருப்பது உனக்கும் பிடிச்சிருக்கு. நீ இருப்பதில் நான் மகிழ்கிறேன், என்னோடு இருப்பதில் நீ மகிழ்கிறாய். பரஸ்பரம் பகவானும் பக்தனும் ஆனந்தமாக இருக்கின்றார்கள். அந்த நிலைக்கு அப்படிப்பட்ட பகவானின் இருப்பில் சாநித்தியத்தில் மகிழ்கிற பக்தனாக நாம் மாற வேண்டும். அதற்கும் அந்த பகவானே நமக்கு அருள் புரியட்டும். பகவானின் திருவருளை கொண்டு கொடுக்கின்ற குருவருளும் நமக்கு துணை புரியட்டும் என்று பிரார்த்திப்போம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.